Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N P S C March two thousand seventeen உடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து பார்த்துருப்போம், அதோட கண்டினியூஷன் இது பார்ட் டூ. இதில் வந்து இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஸ்போர்ட்ஸ் நியூஸ், விளையாட்டு செய்திகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது விஜய் ஹசாரே டிராபி, விஜய் ஹசாரே கோப்பை தமிழக வெற்றி. தமிழக அணி இறுதிப் போட்டியில் வந்து மேற்கு வங்க அணியை வந்து தோற்கடிச்சு இந்த கோப்பையை வந்து வென்றிருக்கு. இது ஐந்தாவது முறையாக வந்து கோப்பையை வந்து தமிழக அணி வந்து வெல்லுது. அது மட்டும் இல்லாமல் மேற்கு வங்க அணியை வந்து முப்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோற்கடிச்சிருக்கு. அடுத்து டூ தௌசண்ட் செவன்டீன் இரண்டாயிரத்தி பதினேழு சந்தோஷ் கோப்பை. இது வந்து ஒரு ஃபுட்பால் கோப்பை, இந்தியாவில் நடைபெறும் புகழ்பெற்ற கால்பந்து கோப்பை. இதோடைய இறுதி போட்டியில் வந்து மேற்கு வங்க அணியை வந்து கோவா அணியை வந்து தோற்கடித்து சாம்பியன் பட்டத்தை வந்து வென்றிருக்கு. ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் எழுபத்தி ஓராவது தொடராகும் இதோட கோப்பை. இம்முறையில் வந்து இதுவரை வந்து மேற்கு வங்கம் வந்து முப்பத்தி ஏழு முறை கோப்பையை வந்து கைப்பற்றிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு சிறப்பு குளிர்கால ஒலிம்பிக் உலக விளையாட்டுப் போட்டிகள், பன்னெண்டாவது சிறப்பு குளிர்கால உலக விளையாட்டுப் போட்டிகள் வந்து ஆஸ்திரேலியா நாட்டில் வந்து நடைபெற்றது. நூற்றி ஐந்து நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட உடல் ஊனமுற்றோர் விளையாட்டு வீரர்கள் வந்து இதில் வந்து பங்கு பெற்றாங்க. இந்தியா சார்பில் வந்து மொத்தம் எண்பத்தி ஒன்பது உடல் ஊனமுற்ற விளையாட்டு வீரர்கள் வந்து பங்கு பெற்றாங்க. மொத்தம் இந்தியா சார்பில் முப்பத்தி ஏழு தங்கம், பத்து வெள்ளி மற்றும் இருபத்தி ஆறு வெண்கலம் பதக்கத்தோட மொத்தம் எழுபத்தி மூணு பதக்கங்களை இந்தியா வந்து வென்றிருக்கு. அடுத்து இரண்டாயிரத்தி பதினேழு ஈடன் உலக பெண்கள் ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப், இது வந்து எங்கே நடைபெற்றுச்சுன்னா சிங்கப்பூரில் வந்து நடைபெற்றிருக்கு. இறுதி ஆட்டத்தில் வந்து இந்தியா வந்து விந்தியா பிள்ளை வந்து இரண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து வெள்ளி பதக்கத்தை வந்து வென்றிருக்காங்க. இது மூலியமா வந்து சர்வதேச ஸ்னூக்கர் போட்டியில் வந்து இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு கிடைத்த முதல் பதக்கம் வந்து இது. A T P Indian Wells Master tennis, இதில் வந்து இந்த டென்னிஸ் போட்டியில் இறுதி ஆட்டத்தில் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ரோஜர் ஃபெடரர் ஸ்டான் வவன்ரிகாவை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து வென்றிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து நோகோ ஜோகோவிச் வந்து ஐந்து முறை இந்த பட்டத்தை வந்து வென்றிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆசிய இருபது கிலோமீட்டர் நடைபோட்டி, இதை வந்து ஜப்பானில் வந்து நேமி நகரில் வந்து நடைபெற்றுச்சு.
இதில் வந்து ஆண்கள் பிரிவில் இந்தியா இர்ஃபான் குலோத்தம் தோடி அப்படின்றவர் வந்து வெண்கல பதக்கத்தை வந்து வென்றிருக்கார். அடுத்து இரண்டாயிரத்தி பதினேழு ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள். இதில் வந்து ஜூலை மாதம் ஒடிசா மா மாநிலத்தில் புவனேஸ்வர் நகரில் வந்து இருக்கக்கூடிய கலிங்கா மையத்தில் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாட்கள், டேஸ். என்னென்ன முக்கியமான டேஸ் வந்து பார்க்க போகிறோம். மார்ச் த்ரீ உலக வனவாழ்வு தினம், வேர்ல்டு வைல்ட் லைஃப் டே. வந்து உலக வன தாவரங்கள் மற்றும் விலங்குகளை வந்து பாதுகாக்கிறது தொடர்பாக இந்த தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா listen to the young voices. அடுத்து மார்ச் பதினஞ்சு உலக நுகர்வோர் உரிமைகள் தினம். இது வந்து இந்த ஆண்டிற்கான கரும்பொருள் என்னன்னா building a digital world consumers can trust. இதே இந்த நுகர்வோர் தினம் வந்து இந்தியாவில் தேசிய நுகர்வோர் தினமாக வந்து மார்ச் இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடுறாங்க. அடுத்து மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவி தினம். இதன் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழிந்து வரும் சிட்டுக்குருவியை வந்து காப்பாற்றுறது, அது வந்து பொதுமக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துறது. அடுத்து மார்ச் இருபத்தி ஒன்று உலக கவிதை திறன் தினம். இந்த தினத்தின் கொண்டாடுவது மூலியமா கவிஞர்களின் கற்பனை திறனை வந்து பாராட்டும் வகையில் வந்து இத்தினம் வந்து கொண்டாடுறாங்க. அடுத்து மார்ச் இருபத்தி ஒன்று உலக வனவ வன தினம். இந்த ஆண்டிற்கான கரும்பொருள் என்னன்னா ஃபாரஸ்ட் அண்ட் எனர்ஜி. இதன் நோக்கம் வந்து என்னன்னா காடுகளின் முக்கியத்துவம், மரங்களின் தேவை போன்றவற்றை எடுத்து கூறி விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துறது. அடுத்து மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் தினம். இந்த ஆண்டிற்கான கரும்பொருள் வந்து வை வேஸ்ட் வாட்டர். அதன் நோக்கம் அனைவருக்கும் தூய்மையான நீர், சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய உள்ள நல்ல நீர் வந்து கிடைக்கணும். அடுத்து மார்ச் இருபத்தி மூணு சர்வதேச வானிலை ஆய்வு தினம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான கரும்பொருள் என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங் கிளவுட்ஸ். உலக வானிலை ஆய்வு மையம் நிறுவிய தினத்தை வந்து முன்னிட்டு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியை வந்து உலகம் முழுவதும் வந்து அனுசரிக்கிறாங்க. அடுத்து மார்ச் இருபத்தி நாலு உலக காசநோய் தினம். இதன் நோக்கம் என்னன்னா பொதுமக்களின் விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த கொடிய நோயை வந்து தடுக்கணும். இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் வந்து யுனைட் டு எண்ட் டிபி. அடுத்து மார்ச் இருபத்தி ஏழு உலக திரையரங்கு தினம். சர்வதேச திரையரங்கு கழகம் சார்பில் வந்து தினம் வந்து கொண்டாடுறாங்க. அடுத்து மார்ச் மாதம் இரண்டாவது திங்கள் காமன்வெல்த் தினம். இந்த ஆண்டிற்கான கரும்பொருள் எ பீஸ் பில்டிங் காமன்வெல்த். அடுத்து நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து அறிவியல் தொழில்நுட்பம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நியூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வன ஆராய்ச்சி மையங்களில் புதிய மர இனங்கள்.
டேராடூனை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்திய வன ஆராய்ச்சி மற்றும் கல்வி கவுன்சில் மையம் வந்து மூணு வன ஆராய்ச்சி மையத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா forest research institution Dehradun Malabar வெப்ப மரம் மற்றும் வெப்ப மர வகைகளை வந்து புதிதாக வந்து பத்து வகைகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோபர் நிக்கல் ஆராய்ச்சி திட்டங்களுக்காக ஐந்தாவது செயற்கைக்கோள். ஐரோப்பிய ஒன்றிய சார்பில் வந்து செயல்படுத்தி வரும் இந்த கோபல் ஆராய்ச்சி திட்டங்களுக்காக ஐந்தாவது செட்டினல் புவி ஆராய்ச்சி செயற்கைக்கோளை வந்து வெற்றிகரமாக வந்து ஏவிருக்காங்க. அந்த செயற்கைக்கோளின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செட்டினியல் டூ பி. அடுத்து ஆந்திர மாநிலம் அருகே புதிய பள்ளத்தாக்குகள். ஆந்திர பிரதேச மாநிலம் ஸ்ரீ காகுளம் அப்படின்ற மாவட்டத்தின் கேவடா பகுதி அருகே இந்திய விஞ்ஞானிகள் வந்து முதல் முதலாக வந்து புதிய பள்ளத்தாக்கு பகுதி இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இந்திய தேசிய கடல் ஆராய்ச்சி நிறுவனம் விஞ்ஞானிகள் வங்கக்கடல் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று பள்ளத்தாக்குகள் வந்து ஒன்றிணைந்து மிகப்பெரிய பள்ளத்தாக்காக இருக்கிறதாகவும் உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த ஸ்ரீகுளம் மற்றும் விசாகப்பட்டினம் இடையே வந்து ப இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து இது இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து உலகின் பழமையான பாசி புதைப்படிவம். இந்த இந்திய விஞ்ஞானிகள் உலகிலே மிகப்பெரிய பழமையான பாசி புதைப்படிவத்தை வந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய பகுதியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து இப்பாசி படிவம் வந்து சுமார் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டிற்கு பழமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னே கண்டுபிடிச்ச பாசி படிவம் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் ஆண்டிற்கு மட்டுமே பழமையானது. அடுத்து ஆர்செனிக் நீச்சினால் அதிகம் பாதிக்கப்பட்ட மாநிலம் மேற்கு வங்கம் அறிக்கை. மத்திய அரசு சமர்ப்பித்த அறிக்கையின்படி இந்தியாவில் ஆர்செனிக் நீச்சாவில் அதிக பாதிக்கடைந்த மாநிலம் மேற்கு வங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுமார் ஒன்று புள்ளி ஜீரோ நாலு கோடி பேர் வந்து இதனால் பாதிப்படைஞ்சிருக்காகவும், இரண்டாவது மூணாவது இடத்துல வந்து பீகார் மற்றும் அசாம் மாநிலம் இருக்கிறதாகவும், மேற்கு வங்க மாநிலம் வந்து எட்டு இருக்க மாநிலத்தில் மொத்தம் எட்டு மாவட்டங்களில் வந்து நிலத்தடி நீர் வந்து இதனால பாதிச்சு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து புதிய ஐந்து அணு துகள்கள். ஐரோப்பியாவில் உள்ள சென் அணு ஆராய்ச்சி மையத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் புதுசாக வந்து அஞ்சு அணு துகள்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட பெயர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓசி பிராக்கெட் ஜீரோ, அதன் விரிவாக்கம் வந்து ஒமேகா சி ஜீரோ அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஊ ஊட்டியில் உள்ள கிரேஸ் த்ரீ தொலைநோக்கி தமிழக உத்த உதகமண்டலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள டாடா அடிப்படை ஆராய்ச்சி மையம் காஸ்மிக் கதிர்கள் ஆய்வகத்தில் உள்ள கிரேவ்ஸ் த்ரீ தொலைநோக்கி இந்தியாவில் சூரிய புயல்கள் கண்டறியும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அது கிரேவ்ஸ் த்ரீயின் விரிவாக்கம் காமா ரே அஸ்ட்ரானமி பியங்கிஸ் பேஸ் த்ரீ. இந்தியாவில் சூரிய புயல்கள் ஆராய இந்த தொலைநோக்கி பயன்படுத்தப்படும். நியூட்ரினோ மையம் அமைக்க தடை. தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகம் தேனி மாவட்டத்தில் அமைய இருக்கக்கூடிய இந்த நியூட்ரினோ மையத்தை வந்து அமைக்க வந்து தடை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் அடுத்த மாவட்டத்தில் உள்ள மதிகொண்டான் அப்படின்ற இருக்கக்கூடிய பூங்காவிற்கு மிக அருகில் வந்து சுமார் நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அதனால் வந்து இயற்கை தன்மையை வந்து மாசுபடும் அப்படின்னு வந்து கூறி இதை வந்து தடை செஞ்சிருக்காங்க. உலகில் அடுத்து உலகில் மூன்றாவது மிகப்பெரிய அதிவேக காற்று செலுத்து பாதை. இந்திய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி நிறுவனமாகிய இஸ்ரோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உலகில் மூன்றாவது மிகப்பெரிய அதிவேக ஒளியின் வேகத்தை விட ஐந்து மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய காற்று செலுத்து பாதையை வந்து கேரளாவின் திருவனந்தபுரத்தில் வந்து இஸ்ரோ மையத்தில் இருக்கு வந்து நிறுவியிருக்காங்க. இதன் மூலம் ராக்கெட் ஏவுதளம் போன்றவற்றை வந்து மேலும் வேகமாக வந்து அனுப்ப வந்து ஆராய்ச்சி பண்ணலாம். இது போன்ற வசதி வந்து உலகில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவில் தான் இருக்குது. இப்போ மூன்றாவது முறையாக வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து அண்டார்டிகாவில் முப்பத்தி ஆறாவது இந்திய அறிவியல் பயணம். தேசிய அண்டார்டிகா மற்றும் பெருங்கடல் ஆராய்ச்சி மையம் சார்பில் வந்து ஆண்டுதோறும் வந்து அண்டார்டிகாவுக்கு வந்து இந்த பயணம் வந்து செல்வாங்க. இந்திய அறிவியல் பயண நிகழ்ச்சியில் வந்து இந்த வருடம் இஸ்ரோ மையத்தை சேர்ந்த நான்கு அணிகள் வந்து போயிருக்காங்க. இந்த அணிகள் வந்து அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய இந்திய ஆராய்ச்சி மையம் ஆகிய பாரதி மற்றும் மைத்திரி மையத்தில் இருந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அண்டார்டிகாவில் இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் டைம் முதல் ஆராய்ச்சி மையம் நிறுவிய முதல் ஆராய்ச்சி மையம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்தின் கங்கோத்ரி.
அடுத்து முப்பரிமாண பாம்பு போன்ற ரோபோட். அதோடைய பெயர் என்னன்னா சா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாவின் விரிவாக்கம் சிங்கிள் ஆக்டிடியூட்டர் வேவ். அதன் பயன் என்னன்னா மனிதர்கள் இருக்க உடைய சிறுகுடல்ல வந்து போய் ஊடுருவி உள்ளே போய் அதில் என்ன பாதிப்பு அடைஞ்சிருக்கா சிறுகுடல்ல அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறது. இது வந்து பாம்பு மாதிரி வளைந்து வளைந்து உள்ளே வந்து போகும். அடுத்து போக்குவரத்து விதிகளுக்காக புதுசாக வந்து இ செலான், எம் பிரிஹான் அப்படின்ட்டு ரெண்டு மொபைல் ஆப் வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த மொபைல் ஆப் மூலம் வந்து போக்குவரத்து விதிகளை வந்து மீறுவோருக்கு, அது மட்டும் இல்லாமல் சாலை விபத்துகள் போன்றவற்றை வந்து அறிந்து கொள்ள இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது இ சினி பிரமன். மத்திய தகவல் மற்றும் தொழில்நுட்ப துறையை அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்லைன் மூலம் பாடங்களுக்கான தரச்சான்று வழங்கலாம் அப்படின்ட்டு இந்த இ சினி பிரமான் அப்படின்னு என்ற மின் இதை வந்து தொடங்கியிருக்காங்க. இதன் நோக்கம் என்னன்னா மனிதர்கள் தலையீடுகள் இன்றி உண்மையான தரச்சான்றுகளை வந்து வழங்க முடியும் அப்படின்ற இதோடைய நோக்கம். இதோடைய மார்ச் மாதம் டூ தௌசண்ட் செவன்டீனோடைய பார்ட் டூ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து முடியுது. அடுத்து வந்து நம்ம பார்ட் த்ரீ வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.